Welcome to Sangeetha health spot. எல்லாரும் உட்காரும்போது இந்த இடத்துல ஒரு வலி வரும். ரொம்ப நேரம் உட்கார்ந்தாலோ இந்த பட்டில் வலி வரும். இந்த இடத்துல இந்த வால் எலும்புன்னு சொல்லக்கூடிய இது நம்மளுடைய முதுகு தண்டுன்னா இந்த இடத்துல ஒரு வலி வரும். சரிங்களா? இதில் ரெண்டு விதமான கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒன்றா இந்த ஸ்ட்ரக்சரில் வரும், இல்லை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் கரெக்டாக நடக்கலை, அதாவது ஓவர் ஹீட் ஆயிடுச்சு, ஓவர் கோல்ட் ஆயிடுச்சு, ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, கிராம்ப்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வரும். ஸோ ஸ்ட்ரக்சர் கம்ப்ளைண்ட்டுன்னா இந்த மாதிரி வளைஞ்சு இருக்கக்கூடியது தான் இயற்கையான ஷேப்பு. சரிங்களா? நம்ம வண்டியில் போகும்போதோ ஒரு ஸ்பீட் பிரேக்கர்லேயோ இல்லை சடனாக பிரேக் போட்டாலோ குதிக்கும் போதோ இந்த ஷேப் வந்து மாறி கொஞ்சம் இப்படி இப்படி உட்கார்ற இடத்துல இப்படி ஒரு அடிபட்டதாலோ இந்த இடத்துல ரொம்ப மடங்கிருச்சு, இந்த கர்வ் கரெக்டாக இல்லாமல் இது கொஞ்சம் உள்ளே போயிருச்சு அப்படின்னாலோ ரொம்ப வலிக்கும். வர்றவங்க துடிச்சு போயிடுவாங்க. அவங்களால படுத்துக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், எந்திரிச்சு உட்கார்ந்தாலும் நின்னாலும் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஸ்ட்ரக்சர் கம்ப்ளைண்ட். இந்த ஸ்ட்ரக்சரைவே நம்ம நேர் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து இப்படி இந்த ஷேப்புக்கு வந்தால் தான் வந்து வலி கம்மியாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன், அதில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் ரத்த ஓட்ட தடைப்பாடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பைல்ஸ் பேஷண்ட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகப்படியான மூலசூடுன்னு சொல்லுவாங்க. மூலாதாரம் அந்த சூடு உட்காந்துட்டு டிரைவிங் பண்ணுறவங்க அதிகப்படியாக, இல்லை சீட்லேயே உட்காந்து ரொம்ப நேரம் IT field work பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் வந்து அங்கே தாக்குனதாலையும் அந்த மாதிரி சூடு வரலாம். ஸோ அதுலேயும் அந்த பெயின் அதிகமாகி அவங்க ரெண்டு கால்கள் தொடை நரம்புகள், இந்த ரெண்டு கால்கள் தொடை நரம்புகள், அந்த நரம்புகள் எல்லாமே கால் பூராவுமே பெயின் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ரத்த ஓட்டமானு பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த பைல்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த தண்டுவிட அந்த வலி உட்கார இடத்துல வலின்னு சொல்லாமல், ஸோ அந்த பைல்ஸுக்கு அந்த ஹீட்டுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ, அதுக்கான பைல்ஸுக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை நம்ம பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து அந்த ஹீட்டை குறைக்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து டெய்லி நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் தேய்ச்சிக்கலாம். இது மூலாதாரம்னு சொல்லக்கூடிய இடம். இந்த சக்கரங்கள் வந்து எப்போவுமே பாதிக்கப்படக்கூடிய கூடாது. இந்த சக்கரங்கள் எப்போவுமே பாதிக்கப்படக்கூடாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் தேய்க்கிற மூலிமா கொஞ்சம் கூலிங் ஆகும். அதே சமயத்தில் நீங்கள் எண்ணெய் வச்சு தலை குளித்தாலும் பாடியோட ஹீட்டு டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிக்கும். அது தவிர வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து பைல்ஸு ஹீட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதை பார்த்துட்டு சீடு தெரப்பி மூலியமாகவும் சீட்லேயும் கிளியர் பண்ணிக்கலாம். அது தவிர பார்த்தீங்க அப்படின்னா வந்து உட்கார்ற இடம் மட்டும்தான் கம்ப்ளைண்ட், எனக்கு நின்னா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யூட்ரஸ்ஸு அண்டு பல்கி யூட்ரஸ்ஸு, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கும் அந்த இடத்துல பெயின் வரும். ஸோ இதில் எந்த வகை நம்மளோடதுன்னு பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு அதுக்கு அதுக்கான தீர்வு பண்ணிங்கன்னா ஈஸியாக அக்யூப்ரெஷர் அண்டு லைஃப் ஸ்டைல் சின்ன சின்ன சேஞ்சஸ், அந்த ஹீட்டு நான் சொன்ன மாதிரி அந்த சேஞ்சஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அதுலேருந்து கிளியர் பண்ணிடலாம். அதிகபட்சமெல்லாம் இல்லை, அக்யூபஞ்சர் எல்லாம் நினைக்கிற மாதிரி ரொம்ப லேட்டெல்லாம் ஆகுது. ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ரெண்டு மூணு சிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அது வந்து சரியாகி பழைய இயற்கையான ஆரோக்கியத்துக்கு வந்துடும். இது வந்து நீங்கள் என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் நம்ம பழைய குணமான நிலைக்கு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.